நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ஜன்னல்கள் தெற்கு திசையில் இருக்கலாமா? ஜன்னல்கள் தெற்கு திசையில் இருந்தால் சில பேர் சொல்லுவாங்க, வீட்டில் வந்து பணம் வந்து சேராது. ஆனால் தெற்கு தமிழ்நாடெல்லாம் தெற்கில் எவ்வளோ காற்று வருதோ அதெல்லாம் நமக்கு நன்மை என்று சொல்லுவார்கள். வட இந்தியாவிலெல்லாம் போய் வந்தீங்கன்னா தெற்கில் ஜன்னலே வைக்க மாட்டாங்க. சார், வைக்கலாமா வைக்கக்கூடாதா? வைச்சால் எவ்வளோ வைக்கணும்? அது சுத்தமாக இருக்கணுமா? ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்ன செய்யும்? பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்சு கொள்ளுங்கள். தெற்கு திசைக்கு அதிபதி பகவான் யமன். ஆனால் அதிபதி கிரகம் செவ்வாய். தெற்கு திசை நல்ல திசை. ஆனால் அந்த ஜன்னலை இப்போ சொல்கிறதுக்கு முன்னே கொஞ்சம் தெற்கு திசைக்கு சொல்கிறேன். தெற்கு திசையின் பிரதான வாசல் சரியாக இருக்கணும். இதில் முக்கியமான விஷயம், பிரதான வாசல் சரியான இடத்தில் இருக்கணும். அதுக்கப்புறம் தென்கிழக்கில் பாருங்கள், ஜன்னல் சொல்கிறத சொன்னேன், ஆனால் நான் சில தண்ணி சொல்கிறேன். தென்கிழக்கில் நீங்கள் ஜன்னல் வைக்கலாம். தெற்கு மத்திய பகுதியில் ஜன்னலை வைக்கலாம். வெஸ்ட் சவுத் வெஸ்டில், அதாவது தெற்கு முடிகிறதுக்கு முன்னே உங்களுக்கு வீடு ஒரு 100 அடி இருக்குன்னா சவுத் வெஸ்ட் வந்து தென்மேற்கு மூலை, நைருத்தி மூலை கண்டிப்பாக மூடி இருக்கணும். அதை திறக்கவே கூடாது. சில பேர் அங்கே ஜன்னல் வைப்பாங்க, காற்று வர்றதுக்கு தெற்குலேருந்து நைட்டு காற்று அதிகமாக வரும் அப்படின்னாங்க. இப்பொழுது நம்ம சொல்கிறது south west window. South west window இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுலேருந்து அதிகமாக காற்று வந்தால் உங்கள் வீட்டில் நோய்கள் அதிகமாக இருக்கும். திடீர் திடீர் என்று ஏதாவது லீகல் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஏதாவது ஒரு மானசீகமான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. கோர்ட்டு கேஸு கச்சேரி எல்லாமே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். பாருங்க, சவுத்தில் மத்திய பகுதியில் டாய்லெட் இருந்து அதில் ஜன்னல் வச்சா அது நன்மை. ஆனால் அந்த பேட் ஸ்மெல் வெளியே போகிறதுக்கு வைக்கிறதுக்கு அது நன்மை. ஆனால் சவுத் வெஸ்டில் விண்டோ இருக்கக்கூடாது. இன்னொன்று, சவுத் வெஸ்ட்லேருந்து காற்று வரும் பொழுது உங்கள் பணம் உங்கள் கிட்ட தங்காது. சவுத் வெஸ்டில் விண்டோ இருந்தால் உங்கள் பணம் உங்ககிட்ட தங்காது. உங்களுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை வந்து சேரும்.
தெற்கு மத்திய பகுதியில் வைக்கலாமா? கண்டிப்பாக வைக்கலாம். அது நன்மை செய்யும், தீமை செய்யாது. தென்கிழக்கில் வைக்கலாமா? பாருங்கள், இதுதான் ரொம்ப பெரிய விஷயம். தென்கிழக்கில் நாங்கள் சமையல் அறை வைக்கிறோம். சமையல் அறை இருக்கும் பொழுது அதுக்கு பக்கத்தில் காற்று வந்தால் கேஸ் அடுப்பு எல்லாமே, இப்போ இருக்கிற கேஸ் அடுப்பு எல்லாமே காற்றுனால பிரச்சனைக்கு உருவாகும். தென்கிழக்குலேருந்து காற்று, இப்பொழுது நம்ம சொல்கிறது தென்கிழக்கு இன் தி சவுத், தெற்கு திசையிலேருந்து தென்கிழக்கு சொல்கிறோம். அங்கேருந்து காற்று வரும் பொழுது அந்த காற்று என்ன செய்யும் தெரியுங்களா? வீட்டில் கணவன் மனைவிக்கு சண்டை அதிகமாக உருவாகும். ஆண் வாரிசுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும். ஆண் வாரிசுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும். ஹெல்த் ப்ராப்ளம் வரும். கணவருக்கு விந்து ப்ராப்ளம் உருவாக்கும். அதுலேயும் இப்போ ஆட் பண்ணுறேன் சிலது. தென்கிழக்கில் உங்களுக்கு தண்ணீர் தொட்டி கிரவுண்ட் ஃப்ளோரில், அந்த வீடு 10 மாடி இருந்தாலும் சரி, தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி, போரிங் அல்லது வாட்டர் டேங்க் இருந்ததுன்னா உங்களுடைய வாரிசுகள் எல்லோருடைய ஆரோக்கியம் கெடும், கெடும், கெடும். ஏனென்றால் தென்கிழக்கு சுக்கிரனின் இடம், செவ்வாய் சேரும் திசை, அந்த திசையில் தண்ணி இருந்து அந்த திசையிலேயே ஜன்னல் இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய வாரிசுகளுடைய ஆரோக்கியம் ரொம்ப கெட்டு போயிடும். அதுலேயும் தெற்கு திசையில் இருக்கிற விண்டோஸுக்கள், ஜன்னல்கள் அதோடைய கலர் ப்ளூ அல்லது கிரீன் இருந்தால், ப்ளூ அல்லது கிரீன் இருந்தால் அது நோயை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும், சந்தோஷத்தையே கொடுக்காது. வீட்டுடைய மனைவியின் ஆரோக்கியம் திடீர் திடீர் என்று கெட்டு போகும். ஏனென்றால் தென்கிழக்கு திசையில் க்ரீன் ஆர் ப்ளூ வந்ததுன்னா அது வந்து வாட்டர் கண்டென்ட்டாக மாறிடும். வாட்டர் எலிமெண்ட்டாக மாறும் பொழுது அது வந்து செவ்வாய் ஃபயருடைய இடம், அதில் ஜன்னலும் இருந்து கலரும் ப்ளூவாக இருந்தால் அது கண்டிப்பாக நோயை குறிக்கும். இப்பொழுது தெற்கு திசையில் மத்திய பகுதியில் பெருசாக நீங்கள் ஜன்னலை வைக்கிறீங்க, ரொம்ப பெருசுன்னா ரொம்ப பெருசாக ஜன்னல் வைக்கிறீங்க, அல்லது அங்கே படிக்கட்டு இருக்குது, படிக்கட்டு இருந்து அதில் நீங்கள் ஃபுல்லாக விண்டோவை பெருசு பெருசாக போட்டுட்டிங்கன்னா இதுவும் உங்களுக்கு சில நேரம் தினமும் பிரச்சனை பண்ணாது, சில நேரம் பெரிய கோர்ட் கேஸ் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும்.
தென்மேற்கில் கண்டிப்பாக ஜன்னல் இருக்கக்கூடாது அல்லது பணம் வந்து சேராது. தெற்கு திசையில் இருக்கிற ஜன்னல்கள் வுட் ஜன்னல், அதாவது மரத்துலேருந்து தேய்ச்ச மணல் கலர்கள் இருக்கலாம். அல்லது அந்த திசையில் ஆஃப் ஒயிட் மஞ்சா கலர், சிவப்பு கலர் ஜன்னல்கள் இருக்கலாம். பெஸ்ட்டு வந்து off white and wood colour உடைய ஜன்னல் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது. அந்த திசையில் ஜன்னலில் துரும்பு பிடிச்சி போனால் அல்லது கிளாஸ் எல்லாமே ஒடிஞ்சு போனால் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் சண்டை அதிகமாக இருக்கும். இப்பொழுது தெற்கு திசையில் ஜன்னல் இருக்குது. சில பேர் டார்க் ரெட் கலர் ஸ்க்ரீனை போட்டுறாங்க. ஜன்னல் ஸ்க்ரீன் அது ரெண்டும் கவனிக்க வேண்டிய விஷயம். ஸ்க்ரீனை போட்டுட்டாங்கன்னா கணவன் மனைவி உறவுகளில் பெரிய பெரிய பிரச்சனை உருவாகும். விஷயம் டிஷும் தான். சிவப்பு ஸ்க்ரீன் வாங்கே வாங்காதீங்க, வாங்கினாலும் சவுத்தில் இருக்கக்கூடாது. நேர்களே, இந்த ஜன்னலில் வந்து விசேஷம் என்னென்னா தெற்கில் தென்மேற்கில் இருக்கக்கூடாது. தெற்கு மத்திய பகுதியில் இருக்கலாம். ஜன்னலுடைய சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. வடக்கில் பெருசாக இருக்கலாம். வடக்கு சொல்ல இல்லையா போன எபிசோடில், தெற்கில் ஜன்னல்கள் சின்னதாக இருக்கணும். டைரக்டாக தென்கிழக்கில் இல்லாமல் பார்த்து கொண்டால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.